ஒரு துறையில் பணியாற்றும் போது இன்னொரு துறையில் நமக்கு ஈடுபாடு இருந்து பணி செய்கிறோம்னு சொன்னால் சில நேரங்களில் நம்முடைய தனிப்பட்ட சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஒன்று. ரெண்டாவது, எந்த இடத்துலையும் குறை வைக்கக்கூடாது. இப்போது நான் வந்து பணி செய்து கொண்டிருக்கும்போது அஞ்சு மணியோ அஞ்சரை மணியோ வார்டில் பேஷண்ட் இருக்காங்க, ஆறு மணி ஆறரை மணி அப்படின்னா அந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம்தான் நான் இலக்கிய மேடைக்கோ இலக்கிய நிகழ்ச்சிக்கோ போக முடியும். அதனால் இல்லை இல்லை எனக்கு வந்து இன்றைக்கி சாயங்காலம் நிகழ்ச்சிக்கு போகணும், அதனால் நான் இங்கே கொஞ்சம் பர்மிஷனில் போகிறேன், அது நடக்காது. அந்த மாதிரி பண்ணினா சரியாக வராது. அதனால் கண்டிப்பாக அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கோ இல்லை இது தொடர்பான விஷயங்களுக்கோ வருவேன். அதே மாதிரி ஒருவேளை இப்போ வந்து வெளியூரில் எங்கேயோ ஒரு நிகழ்ச்சி இருக்குது, போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன வச்சுருப்பேன்னு சொன்னால், அந்த பயணம் நான் வந்து நைட் அங்கே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திருப்பி சென்னைக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு என்னுடைய வேலைக்கு ரெகுலராக போயிடணும். அந்த அளவுக்கு மட்டுமே பயணம் செய்ய முடியும்னா போகிறேன், இல்லைன்னா இல்லை. அப்போது இரவு நேரம் பயணம் செய்ய வேண்டி வரும். திரும்பி வரும்போது கண்டிப்பாக வரணும். விழுப்புரத்தில் நிகழ்ச்சின்னு வச்சுப்போம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ராத்திரி ஒரு மணிக்கு பஸ் பிடிச்சி காலையில் அஞ்சு மணிக்கு சென்னை வரணும்னா கண்டிப்பாக வந்து தான் தீரணும். இல்லை என்னால் முடியாது, டயர்டாக இருக்குது அப்படின்னாக்க முடியாது. இது ஒன்று. எந்த வகையிலேயும் என்னுடைய பணியில் குறை வைக்கக்கூடாது. அதுவும் நான் வேலை பார்த்த சில பேராசிரியர்கள்லாம் வந்து சின்ன குறை கூட பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக அதை வந்து ஃபுல்ஃபில்டாக பண்ணிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியும். அப்போ என்ன ஆகும்னு நீங்கள் கேட்கலாம். சில நேரங்களில் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்னா நம்முடைய தூக்கத்தையோ சில நேரங்களில் விட்டு கொடுக்கத்தான் வேண்டியிருக்கும். அஞ்சு மணி நேரம் தூங்க முடியும் அன்னைக்கு, எட்டு மணி நேரம் தூங்க முடியும்னா அன்னைக்கு கொஞ்சம் அரை மணி நேரம் குறைஞ்சி போகும், நாலு மணி நேரம் தான் தூங்க முடியும்னா அவ்வளவுதான். ஸோ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தா தான் ரெண்டு துறைகளில் நம்மால் எந்த குறையும் இல்லாமல் பயணிக்க முடியும்.